Tamil Nadu தவ்ஹீத் ஜமாத் சிவகங்கை கிளையின் சார்பில் மழை வேண்டி ஆண்கள் சட்டையை மாற்றியும் கைகளை நீட்டி சிறப்பு தொழுகை. சிவகங்கை பகுதிகளில் மழை இல்லாத காரணத்தினால் குளங்களிலும் தண்ணீர் இல்லாமல் வீடுகளில் உள்ள போர்களில் தண்ணீர் நாளுக்கு நாள் குறைந்து வருகின்றது. மேலும் கால்நடைக்கும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக சிவகங்கை மிகவும் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் மக்கள் மிகவும் அவதிப்படுகின்றனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிவகங்கை கிளையில் ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை 7 மணி அளவில் மழை வேண்டி ஆண்கள் சட்டையை திருப்பி போட்டும் கைகளை நீட்டியவாறு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் கலந்து கொண்டு மழை வேண்டி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் சிவகங்கை மாவட்ட தலைவர் ரஃபீக் முகமது தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் முகமது இஸ்மாயில் முன்னிலை வகித்தார். மாவட்ட துணை செயலாளர் சிகாபுதீன், மாவட்ட மாணவரணி செயலாளர் வரிசை முகமது, சிவகங்கை கிளை தலைவர் ஷாஜகான், செயலாளர் ராஜா முகமது, பொருளாளர் உமர், துணைத் தலைவர் சாகுல், துணை செயலாளர் பர்வீஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
الله لمن حمده. الله. الله. الله أكبر. الله أكبر. الله الرحمن الرحيم. مالك يوم المستقيم. صراط عليهم ولا الضالين. على الذين من قبلنا. ربنا لمن حمده. الله أكبر.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை கிளையின் சார்பாக இன்றைக்கு மலை தொழுகை நடத்தப்பட்டிருக்கிறது. எண்ணற்ற ஜீவராசிகள் எல்லாம் மிகவும் கஷ்டத்துக்கு ஆளாயிருக்கக்கூடிய ஒரு நிலையாக இன்றைக்கு இருக்கிறது. நீர்நிலைகள் எல்லாம் வறண்டு போய்விட்ட ஒரு சூழ்நிலையில மக்கள் பெரிய சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இறைவனிடத்தில் மழையை வேண்டுவதற்காக இந்த பிரார்த்தனையை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றிருக்கிறது. இதில் என்ன ஒரு மற்ற தொழுகைகளுக்கும் இதுக்குள்ள ஒரு வித்தியாசம் என்று சொன்னால், ஆண்கள் அனைவரும் தங்களுடைய மேலாடைகளை திருப்பி போட்டுக் கொண்டவர்களாக இரண்டு கைகளையும் மேற்புறமாக நீட்டி இறைவனிடத்திலே துவா செய்யக்கூடிய ஒரு நடைமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு அதுபோன்ற நபி தொழுகையை நாம் நடத்தி முடித்திருக்கின்றோம். இறைவனுடைய அருளால் மழை பொழிவிக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்திருக்கிறோம். இறைவன் அருள் செய்வானாக.
பேர்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சிவகங்கை மாவட்ட தலைவர் ரஃபீக் முகமது.